ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நாம் எல்லாம் பெரிய மாற்றம் வரணும்னு நினைப்போம். ஆனால் உண்மையில் வாழ்க்கையே மாறணும்னு இல்லை, நம்மள கொஞ்சம் மாற்றம் வந்தாலே வாழ்க்கை மாறி போயிடும். நம்ம மதிக்காத இடத்துலேருந்து அமைதியாக விலகிடுறது பலவீனம் இல்லை, அது ஒரு பெரிய வெற்றி. இன்னைக்கு நிம்மதியாக சும்மா மனசை சாந்தமாக வச்சுக்கிட்டாலே நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற பயமே குறைஞ்சிரும். இன்னைக்கு நாம் நினச்சது நடக்கலைனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் தருவார். சில சமயம் துன்பம் அதிகமாக இருக்கும், மனசு வலிக்கும். ஆனால் அது கூட நிரந்தரம் இல்லை, மேகம் போல போயிடும். வாழ்க்கையை லேசாக எடுத்தா வாழ்க்கையும் நம்ம லேசாக எடுத்துக்கும். மற்றவங்கள மாற்ற முடியாது, அவங்களுடைய மனசுக்குள்ளே நம்மால் போக முடியாது. நம்ம நாமே கொஞ்சம் மாற்றிக்கிட்டா, நம்மளோட மனநிலை சரியான திசையில் போயிட்டா நிம்மதியும் சந்தோஷமும் தானாக வந்துடும். பார்க்க போனால் வாழ்க்கை ரொம்ப சிக்கலானது இல்லை. நம்ம நிம்மதியை பிடிச்சிக்கிட்டா எல்லாம் மெதுவாக சரியாக ஆரம்பிச்சிரும்.